Hi friends, welcome to Vetri Vinayagar real estate. உங்கள் சக்தி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 7 ஏக்கரா உள்ள அருமையான தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. இந்த தோப்பு வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குங்க. ஃபுல் ரோடு ஃபேஸிங் இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300லேருந்து ஒரு 350 அடி வருங்க ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா. இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்திங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு, அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெங்களா வீட்டோட இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்குங்க. வாஸ்துக்கு அருமையாக செட் ஆகுங்க. ஃபுல் ஃபென்சிங்கு கேட்டு போட்டிருக்குங்க அந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. அதனால் உங்களுக்கு போக்குவரத்துக்கு டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே கிடையாது. அந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருமையான லேண்டு தான். இந்த 7 ஏக்கரா தோப்பில் பார்த்திங்கன்னா இன்டர் கேப்பாக வந்து பார்த்திங்கன்னா பூராமே கொக்கோ போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருமானம் வந்துட்டு இருக்குங்க. உங்களுக்கு நாட்டு மரம் பூராமே காப்பு, அருமையான காப்பு தான். அதுலேயும் உங்களுக்கு வருமானம், இதுலேயும் ஒரு வருமானம் வருதுங்க. ரெண்டு வருமானம் இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. மரம் பார்த்திங்கன்னா அருமையான மரம் தான். உங்களுக்கு பாடுவாசி எதுவும் கிடையாதுங்க. அருமையான மரம், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஸ்துக்கு அருமையாக செட் ஆகுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷனு அருமையான லொக்கேஷனுங்க. அதாவது Kerala kozhinjampara-யில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் இருக்குது. அதனால் உங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாது. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த பெங்களா வீடு அருமையான வீடு தான். எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் காமிக்கிறேன். உங்கள்கிட்ட பிடிச்சதுன்னா ஓனர்கிட்ட உட்கார வச்சு எவ்வளோ கம்மி பண்ணணுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த 7 ஏக்கரும் சேர்ந்து 3 கோடியே 25 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாருங்க. அது 2 கோடி வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டில் கேட்குறாரு இந்த லேண்டோட ஓனர் பார்த்திங்கன்னா. அதனால் லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறை சொல்கிற மாதிரி இருக்காதுங்க. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 3 கோடி 25 லட்சம் சொல்கிறாருங்க ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா. அதுலேயும் 2 கோடி ஒயிட்டில் கேட்குறாரு. அதனால் நீங்கள் நேரில் வந்து பேசி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அசட்டாக வாங்கணுன்னா கண்டிப்பாக உங்கள் லேண்டு வந்து செட் ஆகுங்க. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸு, போக்குவரத்துக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க. இது கொழிஞ்சாம்பாறை இருக்குங்காட்டி உங்களுக்கு தமிழ் தான் பேசுகிறாங்க மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா, மலையாளம் கிடையாது. இந்த லேண்டை பார்த்துட்டு இருக்கிறவையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தாங்க. லேபர் வச்சு தான் ஓனர் வந்து பார்த்துட்ருக்காங்க. அவங்களும் தமிழ் ஆள் தான். அதனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வாங்கி வச்சுக்கல ஒரு அசட்டாக, பெரிய அசட்டாக வாங்கி வச்சுன்னா உங்களுக்கு வாட்டர் சோர்ஸு, உங்களுக்கு லொக்கேஷன் அருமையான லொக்கேஷன் கேரளாக்குள்ள இருக்கிறங்காட்டிங்க எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. லேபரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் ஆள் தான். 7 ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியான ரேட்டு தான். உங்களுக்கு ரோடு ஃபேஸ் கிடைக்குதுங்க. மெயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரளாக்குள்ளே அது ரோடு ஃபேஸ் 300 அடி கிடைக்குது. நம்ம யார் காட்டுக்கும் போக வேண்டியது இல்லைங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தனி தர நம்ம காட்டுக்குள்ளேயே அப்படியே ரோடு ஃபேஸ்லேருந்து போய்க்கலாங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு சரி வருதுங்க. வாஸ்துக்கு அருமையாக செட்டாங்க. உங்களுக்கு இன்டர் கேப்பு பூராமே கொக்கோ போட்டிருக்காங்க. லேண்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொழிஞ்சாம்பாறையில் இருக்கிறங்காட்டி கோயம்புத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு 55 to 60 கிலோமீட்டருக்குள்ள அந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. அதனால் உங்களுக்கு போக்குவரத்துக்கு பெருசாக ஒரு இடையூறு இருக்காதுங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி ஆனைமலை சைடு போய் வாங்குறதுக்கு இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டன்ஸ் எல்லாமே ஒரே டிஸ்டன்ஸ் தாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து கேரளாக்குள்ளே அமையிறங்காட்டி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்டு எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்குதுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஸ்டேட் விட்டு வாங்குறங்காட்டி எல்லாமே கிளியராக பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. அந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சது ஓனர்கிட்ட குறை வச்சு பேசிக்கலாங்க. நீங்கள் போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாது. கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் அதை வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு 3/4 மணி நேரத்துக்கு இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. உங்களுக்கு ரோடு அருமையான ரோடு தான். ஃபுல்லாகவே ஸ்டார்டிங்லேருந்து காமிச்சிக்கிறேன் உங்களுக்கு ரோடு ஃபேஸ் எல்லாமே அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நேரில் காமிக்கிறேன். பிடிச்சது அப்புறம் ஓனர்கிட்ட வந்து பேசிக்கலாமா. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸு, லொக்கேஷனு, ரோடு ஃபேஸு, ஃபுல் ஃபென்சிங்கு எல்லா வசதியோடு இந்த லேண்ட் இருக்குதுங்க. இந்த மாதிரி லேண்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு செட் ஆகுங்க. கேரளாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியான ரேட்டு தாங்க. உங்களுக்கு 2 கோடி மட்டும் ஒயிட்டில் கேட்குறாங்க. அது மட்டும் நம்ம எல்லாம் பண்ணி கொடுத்தோம்னா நீட்டான லேண்டுங்க. ஒரு பெரிய அசட்டாக நம்ம வாங்கி வச்சுக்கலாங்க. ரீசேல் இல்லாமல் வாங்கி வச்சுட்டா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா சூட்டபுளாகுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேபரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் ஆள் தான். அதனால எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. நம்மளுக்கு லாங்குவேஜ் பிரச்சனை மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களே ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வாங்கி அப்படியே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ண சொல்லிக்கலாங்க. நம்ம வேணால் ஒரு தேவைன்னா ஒரு கேமரா மாட்டிக்கலாங்க. அப்போ அங்கேருந்து நம்ம பார்த்துக்கு எல்லாமே நம்ம பிளான் பண்ணி பண்ணிக்கலாங்க. எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டு தான். அந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் அருமையான location, main water source, land வந்து பார்த்திங்கன்னா அருமையான லேண்டு. அது நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மரத்துக்கு எந்த ஒரு பாடுவேசும் கிடையாது. மிஸ் பண்ணிடாதீங்க.